எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Aduthurai அடுத்துள்ள சூரியனார் கோவில் நவக்கிரகங்களில் சூரியனுக்குரிய திருத்தலமாகும். இந்த திருத்தலத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்று இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆன நிலையில் தற்போது திருப்பணிகள் தொடங்கி நடைபெறவுள்ளது. இதனையொட்டி பாலாலய விழா நடைபெற்றது. இந்த விழாவில் திருவாடுதுறை ஆதீனத்தின் குருமகா சன்னிதானம் அவர்கள் பங்கேற்று அருளாசி வழங்கினார். தொடர்ந்து யாகத்தில் வைத்த புனித நீர் நவக்கிரகங்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த விழாவை தொடர்ந்து இந்த கோயிலின் திருப்பணிகள் குறித்தும் கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ள நாட்கள் குறித்தும் விளக்கினார்.
பிறவி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இந்த வள்ளுவரே சொல்கிறார், பிறவி பெருங்கடல் நீந்துவன் நீந்தா இறைவனடி சேராதா என்று சொல்கிறார். இந்த பிறவியாக பெருங்கடலை கடப்பதற்கு ஒரு பிறவி நமக்கு மனித பிறவி கிடைத்திருக்கிறது. இந்த மனித பிறவியில் நாம் இருந்து கொண்டு இறைவனை வழிபட வேண்டும், நவக்கிரகங்கள்லாம் வழிபட வேண்டும். இந்த நவக்கிரகங்கள்லாம் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான சிவசூரிய பெருமான் திருக்கோயில் இன்று எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று பாலாயனம் செய்யப்பட்டு அந்த சுவாமிகளுக்கெல்லாம் அபிஷேகம், நவக்கிரகங்கள் ஒம்பது கிரகங்களுக்கும் இந்த பாலாயனம் செய்யப்பட்டது. அந்த ஒம்பது கிரகங்களில் சூரியன் குரு மட்டும் அதே இடத்துல இருக்கிறது. மற்ற கிரகங்கள்லாம் சனி, ராகு, கேது, புதன், திங்கள், சந்திரன், சுக்கிரன் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஏழு ஏழு கிரகங்களும் மற்றும் சண்டிகேஸ்வரர் தனி, அது எட்டு இது வந்து கருங்கல்லால் திருப்பணி செய்யப்படுகிறது. அந்த திருப்பணியெல்லாம் உபயதாரர்கள் மூலமாக செய்யப்படுகிறது. சுமார் அஞ்சு கோடிக்கு மேலே இந்த திருப்பணிகள்லாம் செய்யப்பட இருக்கிறது. திருப்பணி ராஜகோபுரம்லாம் திருப்பணி நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த திருக்கோயில் குடமுழுக்கெல்லாம் வருகிற பங்குனி மாதத்துக்குள்ளே வைத்து கொள்ளலாம் என்று இருக்கிறோம். பங்குனி மாதத்தில் கும்பாபிஷேகம் நடைபெறும். எல்லா அன்பர்களும் இந்த நவக்கிரகங்களுக்கு தனிப்பட்ட ஒரு கோயில். நவக்கிரகங்களுக்கு ஒம்பது கிரகங்களும் இங்கே பெருமானை வழிபட்ட இடம். இங்கேருந்து பெருமான் அந்த திருமங்கலக்குடி பெருமானை வணங்கி இங்கே ஒம்பது கிரகங்களும் தவம் இருந்த இடம். இந்த வெள்ளருக்கு செடியெல்லாம் இங்கே இருக்குது. இந்த வெள்ளருக்கு செடியெல்லாம் அந்த தயிர் சாதத்தில் அன்னம் சாப்பிட்டு அதை கடைப்பிடித்து வந்திருக்கிறார்கள் நவக்கிரகங்கள்லாம். இந்த நவக்கிரகங்கள் வழிபட்ட ஒரு தலம் இது. இந்த தலங்களுக்கு கருங்கல் திருப்பணி செய்யப்பட இருக்கிறது. எல்லோரும் உபயதாரர்கள் மூலம் செய்யப்பட்டு திருப்பணிகள் வர பங்குனி மாதத்துக்குள்ளே நடைபெற இருக்கிறது என்பதை நாமெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் மக்கள் எல்லாம் இங்கே வழிபாடு செய்யலாம். ஏழு கிரகங்களும் இந்த சண்டிகேஸ்வரம் ஒரே வரிசையில் வைக்கப்பட்டது. எல்லோரும் இங்கே வந்து தரிசனம் செய்யலாம். தரிசனம் செய்து இறைவனுடைய அருளை, இந்த நவகிரகங்களுடைய அருளை பெறலாம் என்று சொல்லி எல்லாரும் கோயிலுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் சொல்லி உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். குரு சன்னிதான காலத்தில் நடைபெற்றது. சுமார் இருபத்தஞ்சி ஆண்டுகள் ஆயிருக்கு. இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ கும்பாபிஷேகம் திருப்பணி கருங்கல்லால் அமைக்கப்படுகிறது. இது மண்ட செங்கல் செங்கல்லால் இருந்தது. இப்போ அது பழுதடைந்து விட்டது. அது புதுசாக அந்த திருப்பணி செய்ய கருங்கல்லால் அந்த ஏழு கிரகங்களும் சண்டிகேஸ்வரம் எட்டு இது திருப்பணி செய்யப்பட இருக்கிறது. ரொம்ப மக்களுக்கு நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம்.